அது மாதிரி ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்ற வார்த்தைக்கு காரணம் அதான். ஒரு ராத்திரி கூட அந்த கர்ப்பமாக தாய் இருக்க மாட்டாங்க.
ம்.
கர்ப்பமாக இருந்துட்டாங்கன்னா பாசம் உருவாயிடும்.
ம்ஹ்ம்.
அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே நாளில் பெற்றுருவாங்க. பெற்று இந்த குழந்தைய தூக்கின்னு போனால் வளர்க்கணும், சோறு ஊட்டணுமேன்னு நினைக்க மாட்டாங்க. போட்டு போய்கின்னு இருக்கணும்.
ம்.
பற்று இல்லாத இருக்கணும், செயல் இருக்கணும், செயல் மேலே பற்று இருக்கக்கூடாது.
ம். ம்.
அப்படி போட்டுட்டு போனவர் தான் வள்ளுவர். அதனால்தான் வள்ளுவருடைய முதல் பாடலில் சொன்னார், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதின்னா அம்மா பேர், பகவான்னா அப்பா பேர். ஆதின்னா சக்தி பேர், பகவான்னா சிவம் பேர், இல்லையா?
ம்.
இப்படி தான் எழுதிக்கிறார். அப்படியே எப்படிம்மா?
நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்னை உருவாக்குனாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி ஔவையும் அப்படிதான். அதனால தான் வள்ளுவனுடைய அக்கா தான் ஔவை. ஔவையும் பெற்று போட்டு போயிட்டாங்க, யாரோ எடுத்து வளர்த்தாங்க. அறுபது வயசு கேள்வி ஆக்கிட்டார் பிள்ளையார்.
ம்.
அதனால மன்னரெல்லாம் மிரண்டான் அதை பார்த்து.
ம்.
பெரிய பெரிய மன்னன், பாண்டிய மன்னன், சோழ மன்னன், சேர மன்னன்லாம் படைகளுக்கே பயப்படாத இது ஒரு கேள்விக்கு பயந்தானுங்க
ம்.
இல்லையா?
ஆமா.
அவ்வளோ ஆற்றல். காரணம் என்னன்னா அது முன்னாடியவே ஞானி, பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஞானி.
ம்.
ஞானியினுடைய வயிற்றுல பிறந்தது, அது ஞானியா மாறுச்சு. நம்ம நம்ம மூடாங்க வயிற்றுல பிறந்து போட்டு நான் எங்க அறிவாளியா இருக்கிறதும்மா?